இரத்தத்திலும் இரத்த ஓட்டத்திலும் கலந்திருக்கும் தமிழ் என்பது தமிழ்நாட்டை பற்றி தெரியாமல் இருந்தால் என்ன செய்வது? தமிழ்நாடு இந்தியாவில் தென்முனையில் அமைந்துள்ள மாநிலங்களில் ஒரு சிறப்பு வாய்ந்த மாநிலம். தமிழகம் என்றும் பரவலாக அழைக்கப்படும் இம்மாநிலமானது பரப்பளவில் இந்தியாவில் பத்தாவது பெரிய மாநிலமாகவும் மக்கள் தொகை அடிப்படையில் இந்தியாவில் பெரிய ஆறாவது மாநிலமாகவும் திகழ்கிறது. உலகில் பழம்பெரும் மொழிகளில் ஒன்றான தமிழ் மொழியை பேசும் தமிழர் வாழும் பகுதியே தமிழ்நாடு என்று அழைக்கப்படுகிறது. இந்திய துணைக்கண்டத்தில் தென்கிழக்கு கரையில் அமைந்துள்ள தமிழ்நாடு மேற்கில் மேற்கு தொடர்ச்சி மலைகளையும் தற்கான பீடபூமியையும் வடக்கில் கிழக்கு தொடர்ச்சி மலைகளையும் மற்றும் அவற்றின் புவியியல் எல்லையையும் கொண்டுள்ளது. கிழக்கில் வங்காள விரிகுடாவும் தென்கிழக்கில் மன்னார் வளைகுடாவும் மற்றும் பாக்கு நீர் சந்தியையும் தென்முனையில் இலட்சத்தீவுகளையும் நீர்நிலைகளாக சூழப்பட்டுள்ளது. இலங்கை நாட்டுடன் கடல்வழி எல்லையையும் கொண்டுள்ளது. இதன் ஆட்சி எல்லைகளாக மேற்கில் கேரளாவும் வடமேற்கில் கர்நாடகாவும் வடக்கில் ஆந்திராவும் மற்றும் புதுச்சேரியும் ஒன்றிய பகுதியில் இணைத்து மற்றும் காரைக்கால் பகுதிகளையும் மாநில எல்லைக்குள் அமைத்துள்ளது. தொல்லியல் சான்றுகளுடன் தமிழ்நாடு மக்கள் ஏறத்தாழ நான்கு லட்சம் ஆண்டுகளுக்கு மேலாக வாழ்ந்து வருவதையும் ஐயாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு மேலாக தொடர்ச்சியான கலாச்சார வரலாற்றையும் கொண்டுள்ளது இந்த தமிழ்நாடு. பல நூற்றாண்டுகளாக தென்னிந்தியாவின் பெரும் பகுதியை பிரிட்டிஷ்காரர்களால் ஆளப்பட்டு சென்னை மாகாண ஆட்சி செய்யப்பட்டது. விடுதலைக்கு பிறகு மதராச மாநிலம் என மாறிய இது தற்சமயம் தமிழ்நாடாக திகழ்கிறது. தமிழ்நாட்டின் பல இயற்கை வளங்கள் மற்றும் தமிழர் கட்டட கலைச்சான்று போற்றும் வகையில் பல சமயத்தின் வழிபாட்டு தலங்களையும் நிறைந்துள்ளது இந்த தமிழ்நாடு. நம் தாய் திரு தமிழ்நாட்டின் மாநில விலங்கு நீலகிரி வரையாடு, மாநில பறவை மரகதப்புறா, மாநில மலர் செங்காந்த மலர், மாநில பழம் பலாப்பழம், மாநில மரம் பனைமரம், மாநில சின்னம் பட்டாம்பூச்சி, அரசின் லட்சணியை கொண்ட கோபுரம் ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோபுரம், மிக நீண்ட கடற்கரை கொண்டது மெரினா கடற்கரை. பரதநாட்டியம் தமிழ்நாட்டின் தோன்றிய பாரம்பரிய நடன வடிவம். இந்தியாவில் பழமையான நடனங்களில் இதுவும் ஒன்று. மாமல்லபுரத்தில் அமைந்துள்ள குடவரை கோயில்களின் சிறப்பு தனிச்சிறப்பு. பிரகதீஸ்வரர் ஆலயம் அதனும் சிறப்பு. நம் தமிழ்நாட்டின் மீப்பெரும் கலையைச் சொல்லும் திருக்குறள் திரவியம் தேடு திருவள்ளுவரின் சிலை நூற்றி முப்பத்தி மூணு அடி கன்னியாகுமரியில் அமைந்துள்ளது. பல்லவர் காலத்தில் மகாபலிபுரம் கற்கோயில்களும் பிரிட்டிஷ்காரர்களால் கட்டப்பட்ட புனித ஜார்ஜ் கோட்டையும் பிச்சாவரம் பகுதியில் அமைந்துள்ள சதுப்பு நில காடுகளையும் தன்னகத்தை கொண்டுள்ளது. கோயில்களின் நகரமாக விளங்கும் காஞ்சிபுரமும் மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலும் தன்னகத்தை கொண்டுள்ளது. தொழில்நுட்ப நகரமாக சென்னையும் புடவைகளின் நகரமாக காஞ்சிபுரமும் தஞ்சாவூர் பெரிய கோயிலில் உள்ள தமிழ் வெட்டெழுத்து செதுக்கப்பட்ட கல்வெட்டுகளுமே நமது சிறப்பாக அமைந்துள்ளது. பதிமூணாம் நூற்றாண்டில் சோழர் காலத்தில் கட்டப்பட்ட பஞ்சலோக சிலையும் இதன் தனிச்சிறப்பே. தமிழர்களின் பாரம்பரிய விளையாட்டான மஞ்சு விரட்டு எனும் ஜல்லிக்கட்டையும் தன் சிறப்பை பெற்றுள்ளது தமிழ்நாடு. இத்தனை வாழ்வியல் சிறப்புகளையும் சிறப்பான அம்சங்களையும் கொண்டிருக்கும் தமிழ்நாடு இந்தியாவில் மிகப்பெரிய மாநிலமாக உருவெடுத்து தன்னகத்தை கொண்டிருக்கக்கூடிய நாடு நம் தாய்மொழி தமிழான தமிழ்நாட்டை உருவாக்கியது.